சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தேன் அப்படின்னா நிறைய அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா மகாலய பட்சத்தினுடைய இதுவிகளும் இதில் வருது. மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிறதும் இதில் வர்றது. அப்படியாக ஒரு அதி உன்னதமான பற்பல நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் 2025 வர்றது. இதில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நிலைகளை நாம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சந்திர பகவான் அவர் 2.5 நாளுக்கு ஒரு நாள் மாறிண்டே இருப்பார். அதனால் அவரை விட்டுருங்க. மற்றைய கிரகங்கள் அதாவது பார்த்தேன் அப்படின்னா மிதுன ராசியிலே குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியிலே தான் போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அவர் கடகத்தில் இருக்கிறார் ஆரம்பத்தில். அதே மாதிரி இந்த மாதம் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் இம்மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலே ஆட்சி பலம் பண்ணிட்டு அடுத்ததாக 17ஆம் தேதி கன்னி ராசிக்கு வருகிறார். அவர் எப்போ கன்னி ராசிக்கு வராரோ அதுலேருந்து தான் பார்த்தோம் அப்படின்னா அதே புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம பெரியவங்க கொண்டாடுவாங்க. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் இருக்கார். குறிப்பாக முதல்ல இந்த மாதத்தில் முதல்ல ஒரு பிளானிட்டரி டிரான்ஸ்மிஷன் புதன் தான் பண்ணுறாரு. அதாவது எப்போ சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன் மாறுறாரு. முதல்ல அவர் சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. மேலும் இம்மாதம் 29 ஆக கடைசி இந்த மாதத்தினுடைய கடைசி திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அவர் அதே கன்னி ராசியில் இருந்து துலா ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறார் புத பகவான். இது அவருடைய டிரான்ஸ்மிஷனாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த கேது பகவான் இம்மாதம் அதே மாதிரி சிம்ம ராசியிலே தான் சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த சூரியனினுடைய சேர்க்கையும் ராகு கேதுவுடன் சேருகிறது. அதை நம்ம கவனிப்போம். அதில் என்ன இருக்குங்கிறதையும் முக்கியமாக கவனிக்கணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார்.
இம்மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் அவருடைய கன்னி ராசி இப்போ இருக்கிற ராசியிலேருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவ்வளோதான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான பிளானட்டரி பொசிஷன் இருக்குது. சந்திர பகவானை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சந்திர பகவான் ஒவ்வொரு 2.5 நாளுக்கும் அவர் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் மட்டும் நம்ம விட்டுருவோம். சரி, இதில் முக்கியமானதை நான் முன்னாடியே சொன்ன பாருங்கள், அந்த கேத்துவிடனுடான சூரியனுடைய சேர்க்கை எப்போல்லாம் இருக்கோ அல்லது ராகுவினுடைய சேர்றாரோ அப்போல்லாம் கிரகண காலத்திற்கான ஒரு சஞ்சாரம் அது. அந்த சமயத்தில் அந்த மாதத்தில் கிரகணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரகணம் வருதுங்க. அதாவது இந்த கிரகணமாகப்பட்டது 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57லேருந்து இரவு 1:26 வரைக்கும், அதாவது 7ஆம் தேதி ஆரம்பித்து மறுநாள் 8ஆம் தேதி வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் போய்கிட்டு இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனுடைய மத்தியம காலம் 11:42க்கு மேலே மத்தியம காலம் வருது. அதனால் அன்றைய தினம் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறத கவனித்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரத்தில் வருது. அதனால் சதயத்திற்குண்டான சவ்ய நட்சத்திரங்கள், ஜென்மானு ஜென்ம நட்சத்திரங்கள் எல்லாங்களும் அதில் வந்து பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக அவசியமாக வருதுங்க. அதாவது கவனிச்சுங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே மாதிரி அவிட்டம், பூரட்டாதி. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா சதயத்தில் ஆரம்பித்து 11 மணிக்கெல்லாம் சதயம் முடிஞ்சு மறுநாள் வந்து இந்த பூரட்டாதி வருது இரவில். அதுலேயும் அந்த கிரகணம் இருக்கிறதுனால பூரட்டாதியினுடைய ஜென்மான ஜென்மங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகிறது. அதனால் மொத்தமாக கவனிச்சிங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்தரட்டாதி, விஷாக்கம் ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இந்த கிரகணத்தினால சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக உள்ளது. அந்த கிரகணம் காலத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்லோகம் சொல்வது மிக மிக அவசியம். யோச வஜ்ரதரோ தேவா அதித்யானம் பிரபுர்மதா அப்படின்னு வரும். அந்த ஸ்லோகத்தை இன்னொரு ஒரு பதிவாக அதை போடுறோம். அந்த கிரகண காலத்தில் எவ்வளோ கேட்க முடியுமோ அந்த கிரகண காலத்தில் அதை கேட்கறது இறைவனுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். மேலும் உங்களுடைய ராசி பலன் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. கன்னி ராசியாகிய உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2025 எப்படி இருக்குங்கிறத கவனிங்கோ. அதாவது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு அபரிமிதமான மாதமாக அமையுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் 10ல் இருக்கார், அது ஒரு பக்கம். அடுத்ததாக கவனிச்சேன்னா சூரிய பகவான் 12ஆம் இடத்துலேருந்து ஜென்மஸ்தானத்திற்கு வராரு. இது ஒரு கன்னிராசிக்காரர்களுக்கு வரப்பிரசாதம். அதே மாதிரி கவனிச்சால் அப்படின்னா செவ்வாய் பகவான் ஜென்மஸ்தானத்தில் இருக்கார். இந்த ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 2ஆம் பாவத்துக்கு தனஸ்தானத்திற்கு மாறுறார். அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் இந்த மாதம் முழுவதுமே வக்கரகதி பெற்று 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பண்ணுறார். 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பண்ணுவது அப்படிங்கிறது என்னன்னு கவனிச்சால் அப்படின்னா குறிப்பாக சொல்லணும், அதை எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய எதிர்ப்பு நிலைகள் மாறும். யாராவது உங்களை ரொம்ப ஒரு கார்னர் பண்ணி உங்களை ஏதாவது டார்ச்சர் பண்ணுறாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு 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 இடத்துல வந்து உங்களுடன் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியாக இருக்கலாம். உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ ஏற்கனவே வாக்கியா தகராறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா, இந்த மாதம் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூக உறவு ஏற்பட்டுடும். அவங்க வந்து அந்த எதிர்ப்பை விட்டுட்டு உங்ககிட்ட ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்தி கொள்ள போகிறாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக அமைச்சு தருது. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அவர் தான் உங்களுக்கு ஒரு பெரிய ஆற்றலை தரார். 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துல போகிறதுனால ரொம்ப நாளாக கல்யாணமாகாமல் இருக்கக்கூடிய யாராவது ஒரு வாங்க கன்னிராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கல்யாணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் எப்போ ஆகும், நாங்கள் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கோம், எப்போ கல்யாணம் ஆகும்னு நினச்சின்னு இருக்கோம், ரொம்ப நாளாக நாங்கள் போகாத ஊர் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, பார்க்காத வரன் இல்லை, எது வந்தாலும் ஒரு பொருந்தவே மாட்டேங்கிறது. பார்க்குறோம், எங்களுக்கு மனசு பிடிச்சிருக்கு, ஆனால் ஜாதகம் பொருந்தலை. ஒருவேளை ஜாதகம் நன்னா பொருந்தி இருக்கு அப்படின்னு நெருக்கத்தில் போய் பார்த்தா எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனசு மிஸ்மேட்ச் ஆகலை. இல்லை எல்லாமே நன்னா இருக்குது, இதுவும் நன்னா இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் அவளுக்கும் ஒரு ப்ரொஃபைல் மேட்ச் ஆக மாட்டேங்களே. எங்களோட க்ரைட்டீரியா ஒரு மாதிரி இருக்குது, அவளுடைய க்ரைட்டீரியா வேறு மாதிரி இருக்குது, இது ஒரு ஒன்றும் சரிந்தியாக போக மாட்டேங்கிறது அப்படின்னு கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா 6ஆம் இடம் வலிமையாகிறது இல்லையா, அதில் சனி பகவான் இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு தாமதத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்கும். கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசிகளுக்கு இன்னும் தாமதம் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். ஆக இதில் வந்து ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பில் என்ன ஆறுதுன்னா, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து இப்போது ஒரு இதில் போயின்னு இருக்கிறார். அதை தாமதம் செய்யக்கூடிய குரு பகவான், அதாவது மன்னிங்கோ, தாமதம் செய்யக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால் என்ன ஆகுதுன்னா அவர் வந்து நேர்கதியை விடுத்துண்டு பேக்கில் போயின்னு இருக்கார். இப்போது அது என்ன ஆகும், அவர் தான் தாமதத்தை பண்ணிட்டு இருக்கார் கல்யாணத்துக்கு. அப்போ அவரே மாற்றி கல்யாணத்தை ஏற்பாடும் செஞ்சு வச்சிருவார். அதனால் கல்யாணத்துக்கு தாமதம் ஆகிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர் இந்த மாதம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கோ, கல்யாணம் ஏற்படும். அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக கவனிச்சல் அப்படின்னா, முன்னாடியே சொன்னேன், 11இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் அதிபதி 11ஆம் பாடத்தில் போகிறதுனால பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். பொருளாதாரம் எங்கெங்க ஒரு வரவு எங்கே உயருதோ அதற்கு முன்பாகவே செலவு தயாராக இருக்குது. வரவு 8 ரூபான்னா செலவு 10 ரூபாயை தாண்டி போயின்னு இருக்கு. அடுத்த மாதம் ஒரு 10 ரூபா வரும்னு நினச்சா இப்போவே ஒரு 20 ரூபாய்க்கான செலவு காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதை வந்து மாற்றுறதுக்கு தான் இப்போ சுக்கிர பகவான் ஒரு 11ஆம் இடத்துக்கு வரார். ஏன்னா 2ஆம் இடத்திற்குடையவர் 11க்கு வரார், தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வரார். கூடுதலாக கவனிச்சேன்னா அதே சுக்கிர பகவான் தான் உங்களுடைய 9ஆம் பாவத்துக்கும் உடையவர், பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்திற்கு உடையவர். அவர் வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம் இங்கே போகிறதுனால பொருளாதார ரீதியான வளர்ச்சியை அடைவேல், சம்பள உயர்வுகள் ஏற்படலாம். கூடுதலாக கவனிச்செல்லாம் உங்களுக்கு பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக வராமல் இருக்கக்கூடியது வந்து சேரலாம். யார்ட்டாவது பணம் கொடுத்துருக்கீங்க, அவன் திரும்பியே கொடுக்க மாட்டான் போல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவனே வந்து உங்கள்கிட்ட பணத்தை ரிட்டர்ன் பண்ணக்கூடிய சூழ்நிலையை அவர் உருவாக்கி உணர்ந்து சுவாமி உங்கள்கிட்ட கொண்டு வந்து பணத்தை கொடுப்பார். இது மாதிரி பல நல்ல விஷயங்கள், பொருளாதார உயர்வுகள் இந்த மாதம் ஏற்பட போகுது. அதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக வர்றது. முக்கியமாக கவனிச்சேன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் கொஞ்சம் வந்து இந்த சில விஷயங்கள் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல ஏன்னா 17ஆம் தேதி வரைக்கும் கன்னிராசிக்கு 12ஆம் பாவத்தில் தான் சனி இருக்கார். கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்திட்டு தான் சில விஷயத்தை ஏற்படுத்துவார். அதற்கு குறிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா விநாயகரை வழிபாடு செய்யுங்கோ. செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வர்றது. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் பெருமாளை கும்பிடுங்கோ, விநாயகர் பெருமானை கும்பிடுங்கோ, நல்ல பலன் கிடைக்கும். அருகம்பிள்னால அவர் கும்பிடுங்கோ. வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேட்டு சர்வதா அப்படின்னு அவர் நல்லா வழிபாடு செய்யுங்கோ. நல்ல பலனை விநாயகர் பெருமான் உங்களுக்கு வழங்குவார். சிவாய நம. ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்தாலே 5 விதமான கடன் அப்படிங்கிறது இருக்குது. இது என்னங்க கடன்? வீட்டு கடனா, அல்லது வாகன கடனா, நகை கடனா, அல்லது வந்து எஜுகேஷன் கடனா? என்ன கடனுங்க அப்படின்னா, இது என்ன கடன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று தேவ கடன், அடுத்ததாக ரிஷி கடன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனுஷ்ய கடன், அடுத்ததாக பூத கடன், அடுத்ததாக பிதுர் கடன். இந்த 5 கடன்கள் முக்கியமாக ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய 5 கடன் செஞ்சுட்டே இருக்கணும், வருஷம் தவறாமல் செய்ய வேண்டியது. இதில் முக்கியமானது என்னன்னா பிதுர் கடன், பிதுர் யஜ்ஞம். இந்த கடன்களுக்கு நம்ம எப்படி செய்யணும்னா யஜ்ஞம்னு பேர். திரும்பி கொடுக்கறதுக்கு வாழை செய்யறதுக்கு யஜ்ஞம் அப்படின்னு பேர். யாகம் பண்ணுவது மட்டும் யஜ்ஞம் அல்ல. யாகம் வளர்த்து வேள்விகளை செய்வது மட்டும் யஜ்ஞம் அல்ல. ஆனால் புரிஞ்சுங்கோ, அதாவது தேவர்களுக்கு செய்வது தெய்வ யஜ்ஞம், அதே மாதிரி வந்து ரிஷிகளுக்கு செய்வது ரிஷி யஜ்ஞம், அடுத்ததாக மனிதர்களுக்கு செய்வது மனுஷ யஜ்ஞம், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பூத யஜ்ஞம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிதுர் யஜ்ஞம் அப்படின்னு பேர். அப்போது இந்த பிதுர் யஜ்ஞம் அப்படிங்கிறதுல என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டேன்னா, பெரியவாளுக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய, அவங்களுக்குன்னு நாம் கொடுக்கக்கூடிய அதாவது எள்ளு தீர்த்தம் தர்பையினால் செய்யக்கூடிய இந்த அவளுக்குன்னு அர்ப்பணம் செய்யக்கூடியது, அவர்களினுடைய பெயர்களை சொல்லி நாம் செய்யக்கூடிய தானம் தர்மமாகட்டும், முடியாதவாளுக்கு கொடுக்கக்கூடிய அன்னதானமாகட்டும், அதே மாதிரி அவர்களுடைய பெயர்களை சொல்லி நாம் அந்தணர்களுக்கு கொடுக்கக்கூடிய காய்கறிகள், அன்னங்கள் அல்லது அரிசி மணிகள் என்னென்ன முடியுமோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது பெரியவாளினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நமக்கு கொடுக்கும். அவர்களுடைய பெயர் உள்ள அளவுக்கும் நமக்கு நல்ல ஜீவிதம், நல்ல அவர்களுடைய கடனை நம்ம கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால அந்த பெரியவாளுக்குன்னு செய்யக்கூடிய, ஏன்னா அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எல்லாமே ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு தேவதைகளுக்கு சிறப்பு. இதில் பிதுர் பட்சம் 16 தினங்கள்ங்கிறது பெரியவாளுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு 16 தினங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரை 16 தினங்கள் இது வர்றது. இந்த 16 தினங்களும் தர்ப்பணம் செய்யுங்கோ. அது ரொம்ப முடியாதவா, எனக்கு பொருளாதாரம் இல்லை, எனக்கு உடல் வலிமை இல்லை, அதற்குண்டான சாதகமான சூழ்நிலை இல்லைங்கிறவா மட்டும் 21ஆம் தேதி செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை வருது. அன்றைய தினம் மட்டுமாவது அதை செய்து பெரியவாளோட ஆசீர்வாதத்தை பெறுங்கோ. வாழ்க்கையில மென்மேலும் செழுமை அடைங்கோ. சிவாய நமஹ.